Hello friends, welcome to Iyarkai Salem. இப்போ நாம் பார்க்க போகிற இடம் பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டம் தலைவாசல் தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து வீரகனூர் போகிற ரூட்டுங்க. அந்த ரூட்டில் ஒரு தலைவாசல்லேருந்து ஒரு ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இருக்குதுங்க. நல்ல ஒரு அற்புதமான இடம். ரெண்டு ஏக்கர் அறுபத்தஞ்சி சென்ட், சாரி ரெண்டு ஏக்கர் விவசாயம். இந்த இடம் பாருங்கள், நல்ல ஒரு நீர்வள மிக்க பகுதி, தார் ரோடு பேஸில் இருக்குது பாருங்கள். அற்புதமான இடம் இந்த இடம். இதில் பார்த்திங்கன்னா நெல், கரும்பு, சோளம், மக்காச்சோளம் எல்லாமே பண்ணுவாங்க. இது எல்லாமே விவசாய பூமிங்க. இந்த இடத்த நீங்கள் பார்க்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பரை கொடுங்க. தலைவாசலில் இயற்கை சேலம் சேனல் வந்து இது பண்ணியிருக்கோம். அதில் இருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல ஒரு அற்புதமான இடங்க. தனி கிணறு, தனி service, free E B service, seven H P. அது இல்லாமல் வீடு ஒன்று இருக்குது பாருங்க. இதுதான் இந்த வீடு, வில்ல வீடு. இந்த இடம் பார்த்திங்கன்னா சைட்டு வந்து பார்த்திங்கன்னா வடக்கு பார்த்த மாதிரி தாங்க இருக்கும். பாருங்கள், நல்ல ஒரு இயற்கை எழில் சொந்த இந்தாண்ட வாழைத்தோட்டம். ரோடு ஃபேஸிங்கே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு நானூற்றம்பது அடி வருங்க. எல்லாமே ஓட்டி போட்டிருக்காங்க. இதனுடைய விலையை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தலைவாசல்லேருந்து ஜஸ்ட்டு ஒரு ஃபைவ் கிலோமீட்டர் தாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா வீரகனூர், தலைவாசல் டு வீரகனூர் மெயின் ரோட்லேயே ஜஸ்ட்டு கட் ரோட்டில் ஒரு முந்நூறு மீட்டர் டிஸ்டன்ஸ் தாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா பிளாட்டெல்லாம் போட்டிருக்காங்க பாருங்கள். இதுதான் கிணறு. ஒரு மாந்தோட்டம் இருக்குது, மா மரம் இருக்குது. தென்னை மரம் வந்து ஒரு இருபது தென்னை மரம் இருக்குதுங்க, காய்ப்பில் உள்ள தென்னை மரம். கிணறு, சர்வீஸு, மண் அருமையான மண்ணுங்க. எல்லா இதுவும் விளையும் இதில். அற்புதமான இடம் பாருங்கள். கிணறு தண்ணி, அதாவது கிணறு வந்து ஒரு நூற்றி பத்து அடி ஆழங்க. தண்ணி வந்து இந்த இடத்துக்கு தேவையான போதுமான அளவு தண்ணி இருக்குங்க. ரெண்டு ஏக்கருக்கு போதுமான அளவு தண்ணி இருக்குது.
இந்த இடம் பிடிச்சிருந்தா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை ஆதரவு பண்ணுங்கள். பாருங்கள், ரோடு ஃபேஸிங்கே தாங்க. இயற்கை எழில் சூழ்ந்த இடங்க. பாருங்கள், இதான் அந்த வீடு, வில்ல வீடு. அந்த ஃபேமிலியோடு அப்படியே தங்கலாம். பாருங்கள், அற்புதமான இடங்க. ரோடு ஃபேஸிங்க, மெட்டல் ரோடு தான். பாருங்கள், இந்த தளவுலேருந்து அந்த தளவு வரைக்கும் நல்ல ஒரு இயற்கை எழில் சூழ்ந்த இடங்க. நீங்கள் எப்படி வேணாலும் வாசல் வச்சுக்கலாம். இந்த பக்கம் வடக்கு பார்த்து வேணாலும் வச்சுக்கலாம், தெற்க பார்த்து வேணாலும் வச்சுக்கலாம். அந்த தென்னை மரம் எண்டு வரைக்குமே ரோடு ஃபேஸிங்க. மொத்தம் ஒரு ஐநூறு அடி ரோடு ஃபேஸிங்கே வருங்க. மிஸ் பண்ணாதீங்க. இடம் தனி கிணறு, தனி சர்வீஸ், மெயின் ரோடு டச்சிலே இருக்குது. என்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போட்டாலும் இதனுடைய விலை வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்கும். தொடர்ந்து நம்ம சேனல் பாருங்கள்.